ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி லைவ் ஸ்ட்ரீமிங்கில் ரெண்டு வகையான ஒரு சம்பவம் நடந்தது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, கலர் கோழி மண்டையன் நம்ம ரயானை வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு விட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ மொதல் வந்து சிங்கம் மாதிரி வந்தார், நம்ம தோர் மாதிரி வந்தாப்புல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவன் இவ்வளோ கெத்தாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உள்ளே போய் பச்சை பெயிண்ட் அடிச்சு விட்டாங்க. இப்போ ஒரு மாதிரி கலந்து வேறு மாதிரி வந்து பார்க்குறது இருக்கான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஆப்ரஹாம் ரயான் அப்படின்ற மாதிரி பேர் மாற்றிக்கலாம். ஒரு ஹாலிவுட் வில்லன் மாதிரி வந்து ஒரு லுக் வந்து ரயானுக்கு இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. That is okay. அதுக்கடுத்து இப்போ இன்னொரு அதிர்ச்சி என்னென்னா, அவருக்கு உடனே அந்த ஹேரே வச்சிருக்கலாம், பிளாண்டே நல்லா இருந்தது. பட் நான் க்ரீன் கொஞ்சம் ஷேடு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ணி வச்சிட்டாங்க. அதனால தான் பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் பயங்கரமாக இருக்குது. நமக்கே ஒரு பயம் வருது, அவனுக்கும் பயம் வருது. அவனுக்கு என்ன கான்ஃபிடென்ட்னா, நான் டிக்கெட் டு ஃபினாலே மட்டும் ஸ்கோர் போர்டில் மட்டும் முன்னாடி போகல, என்னுடைய கேம்லேயும் நான் முன்னாடி போகிறேன், டைட்டில் எனக்கு தான் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக பேசுகிறான். ஒருவேளை ரயானா ஆறா ரயானா இருக்குமோ டைட்டில் வின்னரு, ஆத்தாடி ஆத்தா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது எல்லாத்துக்குமே. ஸோ that is okay, அது அவருடைய இது. அப்புறம் பவித்ராவோட டெடிகேஷன் நம்ம பாராட்டணும். ஆனால் பவித்ரா வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் கால் எடுக்கிறதுக்கு தயங்குறாங்க, ஏன்னு தெரியல. இப்போ அவங்க எடுத்து டாஸ்க் கொடுத்தா இன்னொருத்தவங்க ஃபெமிலியர் ஆவாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியுது. இப்போ ஓட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் வந்து விழுந்துட்டு இருக்கு, சரியா? ரயானுக்கு வந்து திடீர்னு ஓட்டு வந்து சும்மா எகிற ஆரம்பிக்குது. எதுக்கு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறது. நேற்று அப்படி தான் விஷாலுக்கு ராணுவுக்குலாம் வந்து நல்லா ஓட்டு இருந்துச்சு. அது எதனால் அப்படின்னா, மக்கள் வந்து எப்பயுமே ஒருத்தவங்க ஐயோ ஐயோ கஷ்டப்படுறானே அப்படின்னு சொல்லி ஓட்டு வர்றதுக்கு அது பவிக்கா வந்து ட்ரை பண்ணுறதுக்கு பண்ணுறாங்க. ஆனால் யாருமே அவங்கள கூட மாட்டுறாங்க. ஸோ அது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் அவங்க வாய்ப்பு கொடுத்தாலும் மிச்சவங்க வாய்ப்பு கொடுப்பாங்க. அவங்களும் சும்மா தான் உட்காந்துருக்காங்க, சேஃப் கேம் விளாட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கொடுத்த வாய்ப்பும் அவங்க செய்ய பயன்படுத்திக்கல. அந்த டிக்கெட் ஃபினாலில் அந்த உருண்டை உருட்டி விடுறதுலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நிற்கலை, லைட்டை தொட்டு நிற்கிறதுக்கும் நிற்கலை. ஸோ ஃபயர் மோடு பவி வந்து இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி அணைச்சிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் அடுத்த வாரம் நல்லா வருவாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு அடுத்த வாரம் தாண்டணும்ல அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன். யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா தீபக்குக்கும் இந்த முத்துக்குமரனுக்கும் யார் எடுப்பா பெட்டி அப்படின்ற மாதிரி போகும் பொழுது பவித்ரா எடுப்பாங்கன்ற மாதிரி, பவித்ரா அடுத்த வாரம் இருந்தால் தானே அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. யாரை நாமினேட் பண்ணியிருக்கீங்க? ஜெஃப்ரி நீங்கள் தானே தூக்குனீங்க அப்படின்ற மாதிரி ஜாக்லின் சொல்ல, இல்லை அது இந்த வட்டம் எப்படின்னு தெரிலன்னொடனே யார் நாமினேட் பண்ணியிருக்கீங்க? பவித்ரா ராணோ அப்படின்ற ரெண்டு பேரும் போயிடுவாங்க அப்படின்றார் முத்துக்குமரன். ஸோ முத்துக்குமரனுக்கும் நல்லா கான்ஃபிடென்ட் வந்து ஒரு வாரம் ஓவராக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதுவும் வந்து அவருடைய கேமுக்கு, அதாவது ரயானுக்கு எப்படி கான்ஃபிடென்ட்டோ அது பிரச்சனை கிடையாது. அது அவங்க ஜெயிக்கிறதுல இருக்கட்டும், இன்னொருத்தன் போகிறான் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடாதுல்ல, அது வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். அதுவும் நமக்கு ஓட்டு போடுற ஒருத்தன் வந்து இல்லை ஓட்டில் வந்து ஃபஸ்ட்டில் இருக்கிறவன் வந்து இல்லை ஓட்டில் வந்து இல்லாமல் இருக்கிறவன் வந்து கொஞ்சம் கடுப்பாவாங்க. இப்போ பவித்ராவுடைய ஃபேன்ஸ்லாம் முத்துவை போட்டு அடிச்சிட்டு இருக்கானுங்க. என்னன்னா எதுக்கு இவன் சொல்கிறான், இவன் என்ன பண்ணிட்டான், இவன் யார் சொல்கிறது பவித்ரா அப்படின்னு. அவன் கேமாக தான் சொன்னான். பட் இருந்தாலும் சில விஷயங்கள் வந்து எடுத்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து முத்துக்குமரன் வந்து ஒரு கெட்ட வார்த்தை பேசிட்டார் காலையில் அப்படின்ற மாதிரி அது ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. எல்லாம் வந்து இப்போ பேச மாட்டீங்க, யூடியூப் ரிவ்யூவர்ஸ் முத்துக்குமரன் சொம்பூஸ்லாம் பேச மாட்டீங்க அப்படின்னாங்க. டேய், நான் காலையில் போட்ட வீடியோவில் பேசியிருந்தேன், சரியா? அது தவறு தான் அந்த மாதிரி பேசுறது அப்படிங்கிறது. அவர் கண்ணியம் அப்படின்றத சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டு இந்த மாதிரி பேசுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய தவறாக வந்து நான் பார்க்குறேன். அதை பண்ணியிருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். அந்த சம்பவம் ஏன் பண்ணார் அப்படிங்கிறது தெரியல. அது ஒரு மிகப்பெரிய சம்பவம். முத்து அதை அறியாமல் பேசியிருக்கார், ரைட்டு. பட் இந்த நல்லவன் அப்படின்ற அந்த மொமெண்ட்டை தூக்கி போட்டு முத்துக்குமரன் நான் தான் அப்படின்ற முத்துக்குமரன் எனக்கு வரணும்னு நான் பார்க்குறேன். பட் அதுதான் வந்து அமைய மாட்டேங்குது. அவருடைய ஒரிஜினல் கேரக்டரை காட்டினாலே மக்கள் வந்து நல்லா ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறது தான். இப்படி மறைச்சி காட்டி சில விஷயங்கள் பேசுகிறது தான் எல்லாம் எடுத்து எடுத்து போடுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது அவருக்கு ரொம்ப பின்னடைவாக இருக்கிறது அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அடுத்து ராணுவ சௌந்தர்யா அவங்க ரெண்டு பேரும் ஒரு கான்வர்சேஷன் நல்லா இருந்தது. ஆக்சுவலாக ராணுவ சொல்கிறான், நான் வந்து டிஎஃப் உனக்கு கொடுத்துட்றேன், ஏன்னா அடுத்த பாயிண்ட்ஸ் வந்துச்சுன்னா நான் உனக்கு கொடுத்துறேன், நீ சரியா அப்படின்றான். ஏய் என்னடா சொல்கிறேன் அப்படின்னா, ஆமாங்க நீ லீடிங்கில் இருக்கணும். டேய் நான் எங்கடா லீடிங்கில் இருக்கேன்? ஏ ஆமாம் 13 பாயிண்டில் இருக்கல அப்படின்றான். இப்போ இந்த மாதிரி 2 பாயிண்ட் எடுத்துட்டான்ல, 15 ஆயிடுச்சுன்றான். அவங்க ரெண்டு பேருக்குள்ள கான்வர்சேஷன் போயிட்டு இருந்துச்சு. சரியா? அடுத்து பவித்ரா மொட்டை அடிக்கிறேன் அப்படின்றாங்க. எனக்கு எதுனாலும் பரவாயில்ல, எனக்கு கொடுங்க, ஏதாவது கொடுங்க, நான் பண்ணுறேன். கலர் அடித்தாலும் கலர் அடிக்கிறேன், மொட்டை அடிச்சாலும் என்ன சொல்கிறாங்க? விஷாலாம் கேட்குறாங்க, என்னம்மா உனக்கு ஏதாவது ப்ராஜெக்ட் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னு. அதெல்லாம் பார்த்துக்கலாம், என்ன உடனே வளர்ந்துடாதா அப்படின்றான். இல்லை விக் வச்சுப்பேன் அப்படி இப்படின்றாங்க. ராணுவெல்லாம் மிரண்டுட்டான். பரவாயில்ல போய் உன்னோட டெடிக்கேஷனில் நான் வேக்கேன், நிஜமே அதை வந்து வேக்கிறேன். ஆனால் அவங்களும் ஆடணும் இன்னொருத்தவங்க சான்ஸ் கொடுக்குறதுக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி, என்னுடைய பதிலும் சரி. சரியா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.